Mind blowing Vellore.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலூரில் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மே மாதங்களில், ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கக்கூடிய வெயிலினுடைய தாக்கத்தோட இப்போ சமீப காலமாக வந்து காலநிலை மாற்றத்தால் வந்து ரொம்ப வெயிலினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இதில் இருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்ளலாம், ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு சித்த மருத்துவராக நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் முதியோர்கள் வந்து பொதுவாக இந்த வெயில் காலங்களில் பெருமளவில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. முதியோர்கள், குழந்தைகள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நோய் நிலையில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமான இந்த வெயிலினுடைய தாக்கம் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். மூட்டு வலி இருக்கிறவங்க, இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல்வேறு துணை நோயோடு இருக்கக்கூடியவங்க வந்து இந்த வெயிலேருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்ளணும், பொதுவாகவே வந்து எல்லாருமே வந்து வெயிலேருந்து எப்படி நம்ம தற்காத்து கொள்ளணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, உதாரணமாக வந்து சித்த மருத்துவத்தில் வந்து இருக்கக்கூடிய சில சில முறைகள் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பழங்கள் அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். உதாரணமாக தினமும் காலையில் வந்து ஒரு வெள்ளரிக்காய், மோர், இந்த மாதிரி வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். நன்னாரின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை வந்து இருக்குது. அந்த நன்னாரியை வந்து அதோட வேரை வந்து இது வந்து பொதுவாகவே நீங்கள் வந்து நன்னாரி சர்பத்துன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இந்த நன்னாரி சர்பத்து வந்து சர்க்கரை நோய் இல்லாதவங்க வந்து தினமும் வந்து நீர் வறட்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த நன்னாரி சர்பத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அந்த நன்னாரியை வந்து இம்காப்ஸ் போன்ற நல்ல அந்த அரசு சார்ந்த மருந்து கடைகளில் வந்து நன்னாரி சர்பத்துன்னு விற்கிறாங்க. அந்த நன்னாரி மணப்பாகுன்னு சொல்லுவோம். அந்த நன்னாரி மணப்பாகு வந்து ஒரு 10 ml வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து ரெகுலராகவே வந்து சாப்பிட்லாம். பொதுவாகவே வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இந்த பொதுவாகவே வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து நீர் வறட்சி அதிகமாக ஏற்படும். இந்த நீர் வறட்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அவங்க வந்து கரெக்டாக அவங்க வந்து தண்ணி கரெக்டாக வந்து நிறைய எடுக்கணும். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர் ஊற வச்சு தண்ணி வந்து சாப்பிட்லாம். சீரக தண்ணி அதிகமாக வந்து சம்டைம்ஸ் வந்து தண்ணி அந்த வறட்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு குடிக்கலாம். சோற்று கற்றாழை வந்து அவங்க வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள், பழங்கள் இந்த மாதிரிலாம் அவங்க சாப்பிட்டு வாட்டர் பேலன்ஸ் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தோம்னா, இந்த மாதிரி வாட்டர் பேலன்ஸ் உடம்புல வந்து நீர் வறட்சி ஏற்படும் போது குறையும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மயக்கம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவு முறைகளை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் வந்து வயசானவங்களுக்கு இந்த மூட்டு வலி இருக்கும். வெயிலில் நடந்து அவங்க போகும்போது இந்த அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் வலி பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலங்களில் கூடுதலாகவே அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து தண்ணி நிறைய குடிக்கணும். அவங்க அதிகமாக உணவில் வந்து நெய், தயிர் அதிகமாக வந்து சாப்பிடணும். இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து அவங்க தடுக்கிறதுக்கு சித்த மருந்துகளில் சொல்லக்கூடிய சில மருந்துகள் வந்து கூடவே அவங்க எடுத்துக்கலாம். உதாரணமாக வந்து அமுக்குரா சூர்ணம்னு சொல்லிட்டு ஒரு சூர்ணம் சொல்லுவோம். அந்த சூர்ணம் வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க வந்து தாராளமாக வந்து சாப்பிடும்போது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிமை வந்து அதை அதிகப்படுத்தும். பொதுவாகவே வந்து குழந்தைகள் வந்து வெயில் காலங்களில் அதிக அளவில் வயிற்று வலி வந்து ஏற்படும். அந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து எண்ணெய் தேய்க்கிற பழக்கம் வந்து இல்லாமல் இருக்கும். அந்த எண்ணெய் குளியல் வந்து பயன்படுத்தலாம். வாரத்தில் 2 நாள் வந்து எண்ணெய் குளியல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே அதை வந்து எடுக்கலாம். எண்ணெய் குளியல் எடுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்க பொதுவாகவே வந்து பித்தம் சமநிலைப்படும் சொல்லுவோம் சித்த மருத்துவத்தில். இந்த பித்தம் சமநிலைப்படும் போது என்ன ஆகுதுன்னா அந்த எண்ணெய் குளியல் எடுக்கும்போது அவங்களுக்கு நீர் வறட்சி ஏற்படாது, நல்ல தூக்கம் இருக்கும், ஒரு நல்ல அமைதி ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள் மனம் சார்ந்த சில விஷயங்களும் வந்து இரிட்டேஷன் ஏற்படும். அந்த அந்த வெயில் காலங்களில் ஒரு மாதிரி கடுகடுன்னு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த எண்ணெய் குளியல் எடுக்கலாம், மன அமைதிக்கு தியானம் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கலாம். போதுமான அளவுக்கு வீட்டில் வந்து மோர் அதிகமாக பயன்படுத்தணும், பழங்கள் அதிகமாக சாப்பிடணும், உணவு முறையில் வந்து நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைங்களுக்கு வந்து விளக்கெண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். வயிற்று வலி ஏற்படாமல் இருக்கிறது தொப்புள்களில் உச்சியில் வந்து விளக்கெண்ணெய் வச்சு அவர்களை வந்து அவர்களுக்கு வந்து தினமும் வந்து அந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி குளியல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது பல்வேறு கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தடுக்கலான்றது ஒரு சித்த மருத்துவர் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன்.
நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.